Om Sri Sairam. Shirdi Sai Baba, Bhagawan Sri Sathya Sai Baba இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருளுரை. கிருஷ்ணரின் அன்பில் தாகம் கொண்டால் நம் ஒவ்வொருவருக்கும் என்ன பலன் என்று பகவான் இன்று நம்மை அன்பாகவும் இனிமையாகவும் நினைவுபடுத்துகிறார். கிருஷ்ணரின் தாகம் அவரது புல்லாங்குழல். அவரை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அவரை இதயத்தில் மனதில் நிறுத்துவதற்கும் புத்தியின் மூலம் அவரது யதார்த்தத்தை பற்றி கொள்வதற்கு இந்த தாகம் ஆரோக்கியமானது, அமைதிக்கு மிகவும் உகந்தது. கிருஷ்ணரின் பக்தி என்பது குரங்கு மனதை இறுக்கி அடக்கி வைக்கும் சங்கிலி. புலன்கள் உங்களை துன்புறுத்தும். அனைத்து ஆசைகளையும் கிருஷ்ணரின் தாகமாக மாற்றுங்கள். நீங்கள் அதனால் ரட்சிக்கப்படுவீர்கள். கிருஷ்ணர் மனதை புலன் ஆசையில் இருந்து விலக்குகிறார். அவர் மனதை தன் பக்கம் வசியப்படுத்துகிறார். இதனால் அவர்கள் எல்லாவற்றில் இருந்து விலகி செல்லப்படுகிறார்கள். ஏனென்றால் மற்ற அனைத்தும் தாழ்வானவை, மதிப்பு குறைவு. அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஞானத்துக்கான மனிதனின் ஆழ்ந்த தாகத்தை அவர் திருப்திப்படுத்துகிறார். கிருஷ்ண திரு இஷ்ணத்தை அணைக்கும் போது உயர்ந்த பேரின்பம் அடையப்படுகிறது. இனி தேவை தேவை குறைபாடு அல்லது சரிவு இல்லை. கிருஷ்ண நாமம் மற்றும் கிருஷ்ணரின் பல கிருஷ்ணரின் பெயர் மற்றும் சிந்தனை ஆகியவற்றின் இனிமையை ருசித்தவுடன் தாகத்துக்கு மற்றும் உணவளிக்கும் தரக்குறைவான பானங்களை குடிக்க வேண்டும் என்ற வெறி மறைந்துவிடும். புலன்கள் என்பது கடல் நீரை போன்றது, தாகத்தை தணிக்கவே முடியாது. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.